முதல் வகுப்பு முதல் பருவம் கணக்கு ஒப்பீடுகள். ஹாய் குட்டீஸ், வணக்கம். நாம் இந்த வீடியோவில் ஒப்பீடுகள் பற்றி பார்க்க போகிறோம். ஒப்பீடுகள் அப்படின்னா என்ன? கம்பேர் பண்ணுது, கம்பேர் பண்ணி பார்க்கணும். இப்போ பாருங்கள், ரெண்டு பூ இருக்குது. ஒரு பூ பெரிய பூ, ஒன்று சிறியது. இதுதான் கம்பேர். இதே மாதிரி நிறைய கம்பேரிசன் பார்ப்போம். இப்போ மரத்துக்கு மேலே ஒரு குரங்கு இருக்குது, மரத்துக்கு கீழே ஒரு எலி இருக்குது. இப்போ பாருங்கள், மலைக்கு அருகில் ஒரு பாம்பு, தூரமாக தொலைவில் என்ன இருக்காங்க? கேமல் இருக்காங்க. இப்போ கடலுக்குள்ள இன்சைடில் ஒரு டால்ஃபின் இருக்குது, அவுட் சைடில் ஒரு கிராப் இருக்குது. இதுதாங்க ஒப்பீடு. இப்போ மரத்துக்கு உச்சியில் ஒரு பறவை இருக்குது, மரத்துக்கு அடியில் ஒரு கவ் பசு இருக்குது இல்லையா? இப்போ இதுதான் கம்பேரிசன். மேலே கீழே, பெரியது சிறியது, உள்ளே வெளியே இப்படின்லாம் பார்த்தோம் இல்லையா? அதை தான் இந்த பாடத்தில் நம்ம ஒப்பீடுகள் கம்பேரிசன் பார்க்க போகிறோம். உங்கள் ஃபர்ஸ்ட் லெசனில் ஃபர்ஸ்ட்டு ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. அமர்க அமர்க அமர்க, வகுப்பிற்கு உள்ளே அமர்க, குதிக்க குதிக்க குதிக்க, தரையின் மேல் குதிக்க, தவழ்க தவழ்க தவழ்க, மேசைக்கு அடியில் தவழ்க, செல்க செல்க செல்க, மேசையிலிருந்து தொலைவில் செல்க, வருக வருக வருக, கரும்பலைக்கு அருகே வருக, விளையாடு விளையாடு விளையாடு, வகுப்பிற்கு வெளியே விளையாடு. இப்போ இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? உள்ளே வெளியே விளையாடு, இந்த மாதிரியான கலைச்சொற்களை பயன்படுத்தி சொல்லியிருக்காங்க. இங்கே ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது உச்சி அடி. இப்போ பாருங்க, ஒரு நீல கலர் ப்ளூ கலர் புக்கு எங்கே இருக்குது? உச்சியில் இருக்குது, மேலே இருக்குது. சிவப்பு புக்கு அடியில் இருக்குது, அபவ் கீழே இருக்குது. அதான் அடின்னு சொல்லுவாங்க. மேலே கீழே உச்சி அடின்னு சொல்லணும். இப்போ அதை நம்ம ஒரு ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். இப்போ ஒரு ஸ்லோப்பில் ஒரு பையன் எங்கே இருக்கான்? அடியில் இருக்க பையனுக்கு நம்ம டிக் போடணும். இங்கே ஒரு மூணு பானை இருக்கா? அதில் உச்சியில் எந்த பானை இருக்குது? அதுக்கு டிக் போடுங்க. எஸ், மேலே இருக்குல்லையா, அந்த டாப், அந்த டாப்பில் இருக்க பானைக்கு நம்ம டிக் போட்டுட்டோம். இங்கே பாருங்கள், ஒரு பையன் என்ன பண்ணிட்டு இருக்கார்? திங்ஸ் வாங்குறாரு. இந்த திங்ஸ் வாங்கியிருக்காரு, எப்படி நம்ம அரேஞ்ச் பண்ணணும்? ஆ அப்போ வெயிட்டான பொருட்களை கீழே வச்சுட்டு லேசான பொருட்களை மேலே வைக்கணும். அதன்படி நம்ம ஃபர்ஸ்ட்டு எதை அரேஞ்ச் பண்ணணும்? தேங்காய், ஆனியன், அடுத்தது எக்கு. இந்த ஆர்டரில் தான் நம்ம என்ன பண்ணணும்? அந்த பையில் நம்ம அடுக்கி வைக்கணும். அப்போ தான் எக்கு வெளி உடையாது. இப்போ உள்ளே வெளியே பார்க்க போகிறோம். இப்போ இங்கே ஒரு பப்பாயா கொடுத்துருக்காங்களா, அதோட சீட்ஸ் எல்லாம் எங்கே இருக்குது? உள்ளே இருக்குது. இங்கே கேஷ்யூ நட் ஒரு கொடுத்துருக்காங்களா, அதில் அந்த கேஷ்யூ நட் எங்கே இருக்குது? வெளியே இருக்குது. ஸோ இதில் விதை உள்ளே இருந்துச்சு, இதில் வெளியே விதை வெளியே இருக்குது. இப்போ இங்கே ரெண்டு நாய் இருக்குது. வீட்டுக்கு உள்ளே ஒரு நாய், வீட்டுக்கு வெளியே ஒரு நாய். உள்ளே இருக்கிற நாய் எங்கே? ம் டிக் போட்டுட்டோமா? இப்போ இங்கே ரெண்டு பறவை இருக்குது. வீட்டுக்கு கூட்டுக்கு வெளியே இருக்க பறவைக்கு நம்ம வட்டம் போடணும். சர்க்கிள் பண்ணிட்டோமா? இங்கே பாருங்கள், ரெண்டு விளையாட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு விளையாட்டு என்னது? ஃபுட்பால், இன்னொன்று கேரம் போர்டு. இப்போ ஃபுட்பால் அப்படின்றத நம்ம எங்கே விளையாடுவோம்? வெளியே. அது வெளியரங்கு விளையாட்டுக்கள்.
இப்போ கேரம் போர்டு அப்படின்றது என்னது? உள்ளரங்க விளையாட்டுக்கள், இன்டோர் கேம்ஸ். அப்போ இதை நம்ம என்ன பண்ணுவோம்? உள் உள்ளரங்க விளையாட்டு, உள் விளையாட்டுன்னு சொல்லணும். இப்போ ஒரு ஸ்டோரி கொடுத்துருக்காங்க. ஸ்டோரி இருக்கா? அவங்களுக்கெல்லாம் ஸ்டோரி ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அங்கே ஒரு மரத்துக்கு மேலே நிறைய குரங்குகள் இருந்துச்சாம். மரத்துக்கு கீழே அண்டரில் வந்து ஒரு கேப்சலர் என்ன பண்ணுறாரு, ஒரு தொப்பி வியாபாரி தொப்பியெல்லாம் வச்சுட்டு தூங்கிடுறாரு. அதை மரத்தில் இருந்த குரங்குங்கள்லாம் மேலேருந்து வந்து அந்த தொப்பியெல்லாம் போட்டுக்கிட்டு அவர்கிட்ட கொடுக்கவே இல்லையாம். அப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, தொப்பியை தூக்கி போட்டு அதுங்க கிட்ட இருந்து தொப்பியெல்லாம் வாங்கிக்கிட்டு போகிறாரு. ஸோ மரத்துக்கு மேலே யார் இருக்கா? குரங்கு. மரத்துக்கு அடியில் யார் தூங்கினா? கேப்செல்லர். இப்போ மேல் அடியிலன்றதை வச்சு ஒரு கதையே பார்த்தோம். இப்போ நம்ம ஒரு எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். இப்போ இங்கே ஒரு மேஜை இருக்கா? மேஜை அடியில் ஒரு பொம்மை இருக்குது பார்த்தீங்களா? அதை என்ன பண்ணணும்? வட்டம் போடணும். அதே மாதிரி இங்கே ஒரு மே பெட்டுக்கு மேலே இருக்க பந்தை வட்டம் போடணும். சர்க்கிள் பண்ணிட்டீங்களா? இங்கே பாருங்கள், ஒரு பிரிட்ஜுக்கு மேலே இருக்குது பார்த்தீங்களா ட்ரெயின். அந்த ட்ரெயினுக்கு நீங்கள் ப்ரௌன் கலர் அடிக்கணும். நான் ஏரோ கொடுத்துருக்கேன் இல்லையா? அதுக்கு பிரிட்ஜுக்கு கீழே இருக்கிற ஷிப் இருக்குது பாருங்கள், படகு, ப கப்பல், அதுக்கு வந்து நீங்கள் ரெட் கலர் அடிக்கணும். ஓகேவா? இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிறது மேலே கீழே. இப்போ இருக்கா மூக்கு இருக்கா? நம்ம மூக்குக்கு மேலே என்ன இருக்குது? கண் இருக்குது. மூக்குக்கு கீழே வாய் இருக்குது இல்லையா? அப்போ மூக்கு தான் நடுவில் இருக்குது. மூக்குக்கு மேலே, மூக்குக்கு கீழே. இங்கே ஒரு மரம் இருக்குது. மரத்துக்கு கீழே நிறைய பறவை இருக்கா? ம், நான் வட்டம் போட்டு காமிச்சிட்டேன். நீங்களும் அதே மாதிரி சர்க்கிள் பண்ணணும். அதே மாதிரி இந்த இன்னொரு படம் பாருங்கள், அடுத்த படம். அதில் கேலண்டருக்கு மேலே கடிகாரம் கிளாக் இருக்குது. அதை நம்ம ரவுண்ட் பண்ணிட்டோம். ஒரு வானத்துக்கு மேலே ஒரு ஏரோப்ளேன் பறக்குதா? அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? ரெட் கலரில் அடிக்கணும். இங்கே கீழே பறக்குது பாரு ஒரு பட்டம், கைட், அதுக்கு ஆரஞ்சு கலர். ஓகேவா? இப்போ நம்ம அருகே தொலைவில், பக்கத்தில் தூரமாக இருக்கிறத பார்க்க போகிறோம். ஒரு பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே பஸ் நிற்கிது. ஆனால் பஸ் ஸ்டாப் தூரமாக யார் என்ன இருக்குது? ஒரு மகிழுந்து, அதாவது கார் இருக்குது. கார் இருக்கா தெரியுதா? ஆ, அதுதான். அப்போ இது தூரமாக இருக்குது, அது அருகில் இருக்குது. இப்போ இந்த பந்துக்கு விளையாடுறான் இல்லையா, அந்த பந்து விளையாடுற பக்கத்தில் இருக்கான் அந்த பையனுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? அவனோட ஷர்ட்டுக்கு நீங்கள் ரெட் கலரை அடிக்கணும். இங்கே வந்து ஒரு பால் சட்டிக்கு தூரமாக தொலைவில் ஒரு பூனை இருக்குது, இருக்கா? ம், இங்கே பாருங்க ஒரு முயல், ஆமை. இதில் யார் வின் பண்ண போகிறா? எஸ், ஆமை தான் வின் பண்ண போகுது. அவங்க தானே பாயிண்ட்டுக்கு வந்துட்டாங்க. ஆ, இப்போ பாரு, இந்த பெரியது சிறியதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஒரு அக்வாரியம் இது கொடுத்துருக்கா, அதில் அந்த சுறா மீன் பெருசு வரி வரியாக இருக்குது பாரு, அந்த மீன் ரொம்ப சிறியது. பெரியது சிறியது. இங்கே ரெண்டு பிரிக்ஸ் இருக்குது, இதில் பெருசு எது? எஸ், இது டிக் பண்ணியாச்சு. இந்த ரெண்டு பழத்தில் எது சிறுசு? அது சிறுசை நம்ம டிக் பண்ணிட்டாச்சு. ரெண்டு கேக் கொடுத்துருக்காங்க. பெரிய கேக்குக்கு ப்ரௌன் கலர், சாக்லேட் கலர் நீங்கள் அடிக்கணும். சின்ன கேக்குக்கு நீங்கள் என்ன கலர் அடிக்கணும்? ப்ளூ கலர், நீல கலரை அடிக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம நிறைய வேர்ட்ஸ் பார்த்தோம். பார்த்தோமா? என்னென்ன வேர்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம்? என்னென்ன Comparisons பார்த்தோம்? உச்சி, அடி, அது இங்கிலீஷில் என்ன சொல்லணும்? டாப், பாட்டம். உள்ளே, வெளியே, அதுக்கு என்ன சொல்லணும்? Inside, out side. மேல், அடியில், அதுக்கு என்ன சொல்லணும் இங்கிலீஷில்? On, under. அதே மாதிரி தான் மேலே, கீழே அப்படின்னா அபாவ், பிலாவ் அப்படி சொல்லணும். அருகே, தொலைவில் அப்படியே சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு இங்கிலீஷில் என்ன சொல்லணும்? நியர், ஃபார். பெரியது, சிறியது, அதை என்ன சொல்லணும்? Big, small. Okay குட்டீஸ், நம்ம இங்கே சின்ன சின்ன கம்பேரிசன் பார்த்து அதுக்கான வேர்ட்ஸ் எல்லாமே நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.